நம்பாதே உலகம் பெரிய மாய. காலம் இடம் இரண்டின் கையில் இருக்கும் வரையில் இல்ல நமக்கு விடுதலை. வழுக்கு பாறை வாழ்க்கை பாசம், உறவு ஊரு எல்லாம் வேஷம். உண்மையை சொன்னா கேலி பேசும், இந்த ஊரும் உறவும் வேஷம் வேஷம். ஓட்டை வீடு வாழும்போது உட்கார்ந்து கேளு நான் யாரு, கேள்வி கேட்டு விடை தேடு, ஞான வாழ்வீசி மடைமாறு மடைமாறு. உயிர் போனால் பாடை மீது எதுவும் நம் கூட வராது. வாழும்போதே வாழ்வை தேடு, தாழ்ந்து பணிந்து தலைவனை நாடு. நம் தலைவன் அண்ணாமலை, நாடி நாடி தேடு தேடு.